எல்லோருக்கும் வணக்கம். மனிதனுடைய தனித்துவமாக நான் நினைக்கிறது அவனுடைய கற்பனையை தான். வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு மனிதனுடைய கற்பனை. இந்த கற்பனையோட துணையை கொண்டு தான் மனிதன் வந்து எல்லா கலைகளையும் உருவாக்கினான். குறிப்பாக படைப்புகளை உருவாக்குறதுல மனிதனுக்கு இருந்த ஒரு மேதமை வந்து அவனுடைய கற்பனையினுடைய ஆற்றல் தான். இதை வச்சு தான் ஓவியம், இதை வச்சு தான் இசை, இதை வைத்து கொண்டு தான் எழுத்து, கவிதை, எல்லா படைப்பாற்றல்னு சொல்லப்படக்கூடியதுக்கு அடிப்படையாக இருப்பது கற்பனை தான். இந்த கற்பனையை வச்சுட்டு எல்லா துறை, நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் கற்பனையினுடைய இடத்தை எடுத்து பாருங்கள், மிகப்பெரியது. புதிது புதிதாக கற்பனை செய்து கொண்டே இருக்கிறாங்க மனுஷங்க. புதிய புதிய கற்பனைகள் எல்லாமே புதிய வடிவம் பெறுது, தொழில்நுட்பமாக மாறுது, அல்லது கலை படைப்புகளாகுது, நாவலாக மாறுது, அல்லது கதைகளாக உருமாறுது. இந்த எல்லா கற்பனையும் பற்றி ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கா, அல்லது எதையாவது பற்றி நம்ம யோசிச்சிருக்கோமானா இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதனோட கற்பனையும் தனியானது. அதுபோல் இன்னொருத்தருக்கு அப்படி ஒரு கற்பனை வரமாட்டேங்குது, அப்படி அவங்களுக்கு தோண மாட்டேங்குது. அதுலேயும் புதுமைன்னு இருக்கு இல்லையா, அது வந்து கற்பனையோடு எப்போவுமே இருக்கக்கூடியது. ஒரு காலத்தை தாண்டி தன் கற்பனையின் மூலம் பெரிய படைப்புகளை மனிதர்கள் செஞ்சுருக்காங்க. பெருங்கலைஞர்களாக அவங்க உருவாகியிருக்கிறாங்க. நான் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கும்போது, ஒரு நான்காம் வகுப்பு படிக்கும்போது சௌடையா அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். இந்த ஆசிரியர் எங்களுடைய மாறல்னு சொல்லப்படக்கூடிய நீதி போதனை வகுப்பு எடுக்கக்கூடியவர். நல்லா கதை சொல்லுவார், பாட்டு பாடுவார். கதையை எடுத்துகிட்டு அவர் வந்து முதல்ல என்ன பண்ணுவார்னா, ஒரு நாடகம் போல் அவரே தனியாக நடித்து காட்டுவார். அப்படி அந்த நான்காம் வகுப்பில் ஒரு மாலை நேரம் நான் அவரிடமிருந்து ஒரு கதையை கேட்டேன். எல்லாரும் கேட்ட கதை தான் அது. ஒரு காகம் வந்து தண்ணீர் தாகத்தோடு போய் ஒரு பானையில் தண்ணீர் இருக்கிறத பார்த்து, அந்த தண்ணீர் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, மேல் வரைக்கும் வரலையே, எப்படி குடிக்கிறதுன்னு தெரியாமல் கல் ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட்டு தண்ணீரை மேலே கொண்டு வர வச்சு குடித்ததுங்கிற அந்த கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை அவர் வந்து அன்றைக்கி எங்களுக்கு நடித்து காட்டி பாடி காட்டி அந்த கதையை சொன்னார். சொல்லி முடிக்கும் போது அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, இப்போ எல்லா காக்கா போல் இல்லைடா இந்த காக்கா, இந்த காக்கா சிந்திக்க தெரிஞ்ச காக்கா, யோசனை பண்ண தெரிஞ்ச காக்கா, புதிய வழிகளை கண்டுபிடிக்க தெரிஞ்ச காக்கா. இந்த காக்கா என்ன பண்ணுது பாரு, ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த குடத்துக்குள்ளே போட்டு தண்ணியை மேலே கொண்டு வர வச்சு குடிச்சிருச்சுல்ல, அப்போ புதுசாக சிந்திக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கையில் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் கூடயே ஒன்று சொன்னார், எல்லா கதையும் கதையில் பாதி நிஜம் பாதி கற்பனை அப்படின்னு சொன்னார். எனக்கு அவர் சொன்ன அந்த முந்திய விஷயத்தை விட இந்த பிந்திய விஷயம் இருக்கு இல்லையா, எல்லா கதையிலையும் பாதி நிஜம் பாதி கற்பனை.
அந்த பாதி உண்மை பாதி கற்பனை என்பதுதான் கதை அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு வரி எனக்கு என் சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை ஒரு எழுத்தாளன் ஆக்கிறதுல ஒரு பெரிய பங்கு வகிச்சிருக்கு. நான் இந்த கதையை கேட்டு அந்த வகுப்பறைக்கு வெளியே வந்த பிறகு அன்றைக்கு மாலையில் நான் பார்த்த எல்லா காக்காக்களையும் எந்த காக்கா சிந்திக்கிற காக்கான்னு பார்க்க ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் இந்த காகங்களெல்லாம் எதை பார்க்கும்போதும் இது சிந்திக்கிற ஆடா, இது சிந்திக்கிற அணிலா, இது சிந்திக்கிற எலியா அப்படின்னு எல்லா விலங்குகளையும் வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் அது வெறும் கதைங்கிறத தாண்டி இந்த காக்கா எங்கே இருந்து இந்த சிந்தனையை பெற்றது, மனுஷங்கிட்ட இருந்தா அல்லது தானாக அது உருவாச்சா எப்படின்னு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, நமக்கு தெரிந்த ஒரு உலகம் இருக்குல்ல, அது தெரியாததாக கதை மாற்றுது. தெரியாததாக மாற்றும் போது எவ்வளோ ஆயிரம் முறை நாம் பார்த்த ஒரு விஷயம் கதையில் வரும்போது ஒரு புதுசாக இருக்குது. இந்த சிந்திக்கிற காகம் எங்காவது இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக நாங்கள் விளையாட்டுத்தனமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சின்ன வயசில் எங்கள் வீட்டுக்கு வெளியில் இதே போல் ஒரு பாத்திரத்தில் பாதி தண்ணி வச்சு ஏதாவது ஒரு காக்கா வந்து கல் போடுதா அப்படின்னு நான் வந்து மறைஞ்சிருந்து பார்த்துருக்கேன். ஒரு காக்காவும் வரல, ஒரு காக்காவும் கல்லும் போடலை. அப்போ இது நிஜம் இல்லையா அப்படின்னா, அப்படி சிந்திக்கக்கூடிய ஒன்றுக்கு ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா கதையில் பாதி உண்மை பாதி கற்பனை அப்படின்னா அந்த பாதி கற்பனை எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. எந்த பாதி கற்பனை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. காக்காங்கிறது நிஜம், அது நம்மளே பார்க்குறோம், நம்ம வீதியிலேயே இருக்குது, நம்ம வீட்டு முன்னாடியே இருக்குது. ஆனால் சிந்திக்கிற காக்காங்கிறது ஒரு கற்பனை. அந்த சிந்திக்கிற காக்காயின் வழியாக ஒரு உண்மையை சொல்ல முற்படுறாங்களா, அதுதான் கதையினுடைய அடிப்படை. அப்போ கதையில் இந்த கற்பனையும் உண்மையும் எவ்வளவு சதவீதம் இருக்கும்? ஐம்பது ஐம்பது சதவீதமா, நாற்பது அறுபது சதவீதமா, அல்லது பத்து தொண்ணூறு சதவீதமாக தெரியாது. அதில் தான் ஒவ்வொரு எழுத்தாளரும் வேறுபடுறாங்க. என்னென்னா, வாசகன் எதை உண்மை நினைக்கிறானோ அது அவரோட கற்பனையாக இருக்கலாம், எதை கற்பனை நினைக்கிறாரோ அது உண்மையாக இருக்கலாம். இதை ஒரு படைப்பாளி அவன் அந்த ரெண்டையும் ஒன்று கலக்கிறதுன் வழியாக சமையலில் எப்படி உப்பு வந்து சேர்க்கப்படும் போது ஒரு வாக்கியம் போட்டிருப்பாங்க, தேவைக்கு ஏற்ப அப்படின்னு. தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி தேவைக்கு ஏற்ப கற்பனையை சேர்த்துக்கொள்கிறது தான் கதையோட வரிங்கிறது அப்படியே பரவ ஆரம்பிச்சது. பின்னாடி ஒரு முறை நான் வந்து ஒரு ஜேர்னலில் படித்தேன். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, குரங்குகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு தீவில், ஜப்பானில் ஒரு தீவில் விட்டாங்க. அந்த தீவில் விட்ட குரங்குகளை கண்காணித்து அதனோட பழக்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இந்த குரங்குல ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த குரங்குக்கு ஒவ்வொரு நாளும் சூடான உருளைக்கிழங்கை கொண்டு போய் கொடுப்பாங்க. கையில் தொட்ட உடனே அந்த குரங்குகளுக்கு வந்து என்ன ஆகும்னா சூடாக இருக்குன்னு மண்ணில் தூக்கி எறிஞ்சிரும். ஒரே ஒரு குரங்கு மட்டும் என்ன செய்தது அப்படின்னா, அந்த சூடான உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டு குளிர வைத்து மறுநிமிடம் பிச்சு சாப்பிட்டுச்சு. இந்த ஒரு குரங்கு முன்னோடியான ஒரு குரங்காக இருக்குது. இந்த தண்ணிக்குள்ளே உருளைக்கிழங்கை போட்ட உடனே சூடு ஆறிடும்னு கண்டுபிடிச்ச மறுநிமிடம் எல்லா குரங்குகளும் சூடான உருளைக்கிழங்கு கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டுச்சு, மறுநிமிடத்துலேருந்து வந்துடுச்சு. இது ஜப்பானில் எங்கோ ஒரு தீவில் இருந்து குரங்குகள்ங்கிற அந்த இனம் முழுக்கவுமே அந்த அறிவு பரவிடுச்சு. அப்போ இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி ஒன்றை காட்டுது, முதல் அடி, முதல் முயற்சி, முதல் கற்பனை, முதல் பாய்ச்சல், முதல் புதுமையை செய்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
அதை செய்கிறதுக்கு நீங்கள் தயாரா? நீங்கள் பார்த்த உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய எத்தனையோ காகங்களில் ஒரு காகம் இந்த சிந்திக்க தெரிந்த புதுமையை நாடுகிற தனக்கான வழியை உண்டாக்குற காகம்னா அந்த காகம் அல்ல, அது நீங்கள் தானா அப்படிங்கிற கேள்வியை எனக்கு எழுப்புச்சு. இதுக்கப்புறம் அந்த கதையை பற்றியே நான் பின்னாடி யோசித்து பார்த்தேன், கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியும் பார்த்தேன். அப்போ தெரிஞ்சது இந்த கதை நம்ம ஊரோட கதை இல்லை, இது ஈசாப்புடைய கதை. ஈசாப் எங்கேயோ ஒரு கிரேக்கத்தில் சொன்ன கதை. கிரேக்கத்துக்கும் நமக்கும் இடையில எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது. அத்தனை நாடுகளை கடந்து, அத்தனை மொழி பேசுகிற மக்களை கடந்து ஒரு பெரிய ஒரு உலகம் முழுக்க சுற்றுற பயணி வர்றது போல் இந்த கதை எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஒரு ஆசிரியர் வழியாக சொல்லப்பட்டிருக்குன்னா, மனிதர்களைப் போலவே கதைகளும் உலகம் பூரா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுவும் இப்போ ஈசாப்போட கதை தான் நமக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் சின்ன வயசில் கேட்கும்போது இது ஏதோ ஆசிரியர் சொன்ன கதை, யாரோ அவரோட முன்னோர்கள் சொன்ன கதை, அல்லது பஞ்சதந்திர கதைன்னு நினச்சோம். ஆனால் இது ஒரு கதை, கடல் கடந்து வந்த கதை. நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய கதைகளை நம்ம யோசித்து பார்க்கும்போது இந்த கதைகள்லாம் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் இந்த கதைகள் வழியாக தான் என்ன ஆச்சுன்னா, விலங்குகள் பேச ஆரம்பித்தது, பறவைகள் பேச ஆரம்பித்தது, தாவரங்கள் எல்லாமே தன்னோட வாழ்க்கையை பற்றி சொல்ல ஆரம்பித்தது. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான உலகமாக இன்னும் இருக்கக்கூடிய நம்மை சுற்றிய இந்த விலங்குகளுடைய உலகத்தினுடைய மொழி, விளையாட்டுத்தனம், அவங்க பேசுகிற கதைகள், அனிமேஷன் படம் குழந்தைகள் திரும்ப திரும்ப பார்க்குறாங்கன்னா அதில் வரக்கூடிய யானை அவ்வளோ அழகாக பேசுது, அவ்வளோ அழகாக தன்னோட விளையாட்டுத்தனத்தை வந்து எடுத்து சொல்லுது, தோழமையை விரும்புது. ஆனால் நிஜத்தில் இருக்கக்கூடிய யானை நமக்கு ஒரு அச்சம் தரக்கூடிய விலங்காக இருக்குது. அல்லது பக்கத்தில் போனால் அது வந்து நம்மளை ஏதோ பண்ணிருங்கிற பயத்தை பெரியவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போது நாம் உலகம் எதையெல்லாம் அச்சுறுத்தி, எதையெல்லாம் பயமுறுத்தி, எதையெல்லாம் நம்ம விட்டு விலக்கி வைத்திருக்கோ அதையெல்லாம் கதைகள் நமக்கு கொடுக்குது, பக்கத்தில் வர வைக்குது, புரிந்து கூட வைக்குது. நிறைய நேரங்களில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு சிங்கத்தை நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம கதையில் பார்த்துட்டோம். அப்படி தான் நான் சிங்கத்தை பற்றிய கதையை கேட்ட வயது வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே சிங்கத்தை கேட்டேன். ஆனால் சிங்கத்தை எப்போது ஒரு சர்க்கஸனோட கூண்டில் பார்க்கும்போது கதையில் நாம் கேட்ட சிங்கமும் சர்க்கஸ் கூண்டில் பார்த்த சிங்கமும் ஒன்றும் இல்லை. சர்க்கஸ் கூண்டில் சிங்கத்தை பார்த்த மறுநிமிடம் எனக்கு தோணுச்சு, ஐயோ அப்படின்னு தான் தோணுச்சு, ஏன் போய் இவ்வளோ பெரிய காட்டு ராஜான்னு சொல்கிறத ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சர்க்கஸில் அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒருத்தர் சவுக்கு எடுத்து அடிக்கிறாரு, ஒரு முக்காலி மேலே ஏற சொன்னால் சிங்கம் ஏறுச்சு. முக்காலி மேலே ஏறுகிற சிங்கம் எனக்கு பிடிக்கவே இல்லை. கதையில் காட்டுக்கே ராஜாவாக இருந்துட்டு காட்டினோட உயரமான பாறையில் ஏறி நின்று சூரிய உதயத்தை பார்க்குற சிங்கம் இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு பிடித்தமான சிங்கம். இது என்ன மனுஷன் இவ்வளோ பெரிய காட்டு ராஜாவை கூட்டிகிட்டு வந்து கையில் ஒரு சவுக்கு வச்சு முக்காலியில் ஏற சொல்லி கைதட்டு வாங்க வைக்கிறானே அப்படின்னா, அது ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, மனிதர்கள் தன்னுடைய சுய லாபங்களுக்காக எதை வேணும்னாலும் அடக்கி ஒடுக்கி தனக்கானதாக மாற்றி பணிய வைப்பார்கள் அப்படின்னு. பின்னாடி ரொம்ப அது சின்ன வயசில் கேட்ட கதையாக இருந்தாலும் பின்னாடி புரிய வந்தது, உங்கள் வாழ்க்கை உங்களை வந்து காட்டு சிங்கமாக்க போதா அல்லது சர்க்கஸ் சிங்கமாக்க போதாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு சர்க்கஸ் சிங்கமாக மாறினீங்கன்னா யாரோ ஒருத்தருடைய சவுக்குக்காக நீங்கள் ஒரு முக்காலில் ஏறுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு காட்டினுடைய சிங்கமாக இருந்தீங்கன்னா காட்டு சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய சுதந்திரங்கிறது என்ன இருக்குல்ல, அந்த முடிவில்லாத வெளியில் தான் தனியான ஒரு பாதையில் நடந்து போகுது, தனியாக இருக்குது. ஏன் விலங்குகளை பற்றி இவ்வளவு தூரம் நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கோம்? மனிதன் இது வரைக்கும் கற்பனை பண்ணதில் அதிகம் கற்பனை பண்ணது விலங்குகள் தான். அப்படின்னா மொழி இல்லாத அல்லது மனிதர்களுடைய மொழியை அறியாத எல்லாத்தின் மீதும் மனிதர்களுக்கு ஒரு எப்போவுமே ஒரு பரிவு, கருணை அல்லது அதை புரிந்து கொள்ளுகிற திறன் இருக்குது. சின்ன வயசில் நாங்கள்லாம் கூடி பேசும்போது பசங்க எல்லாரும் எல்லாரும் என்ன நினச்சோம் அப்படின்னா எல்லா கதையும் நிஜம் நம்பணும். இருட்டில் உட்காந்துருப்போம், இருட்டை பற்றி ஒருத்தன் கதை சொன்னான்னா அது நிஜம் நம்புவோம். பறவையை பற்றி ஒரு கதை சொன்னான்னா நிஜம்னு நம்புவோம். இதெல்லாம் கற்பனையில் தான் யாரோ சொல்லப்பட்டிருக்காங்கன்னு தெரியாது. சாதாரணமாக வீட்டு வழியில் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காசு கீழே விழுந்துடும். கீழே விழுந்துச்சுன்னா அந்த காசை இருட்டில் தேடினா தெரியாது இல்லையா? அப்போ பையன் சொல்லுவான், பூமிக்குள்ளேருந்து ஒரு கள்ளன் இருக்கான், திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு. நிஜமாக பூமிக்கடியில் அப்படி கள்ளர்கள் இருந்தாங்கன்னு நினச்சோம். வானத்தில் கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே யாரோ ஒருத்தருடைய வீட்டில் அவங்க காய போட்டிருக்க தானியங்கள் அப்படின்னு கற்பனை பண்ணணும். அப்போது அந்த ஆசிரியர் ஏதோ ஒரு சின்ன வயதில் ஏதோ ஒரு வகுப்பறையில் சொல்லிட்டு போன ஒரு வரி திரும்ப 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கு. எனக்குள்ளே என்ன இருக்குன்னா, கதை என்பது பாதி கற்பனை பாதி உண்மை. அப்போ ஏன் முழு உண்மையை ஒரு கதை சொல்லக்கூடாதா அப்படின்னா, முழு உண்மை ஒருபோதும் இந்த உலகத்துக்கு வேண்டியதில்லை. ஏன்னா முழு உண்மையை கண்ட போதெல்லாம் உலகம் அதுக்கு கடுமையான எதிர்வினை கொடுக்குது. இப்போ கூட நீங்கள் யாரோ ஒருவர் உங்கள் முகத்துக்கு எதிராக உங்களை பற்றிய உண்மைகளை சொன்னால் அது உங்களுக்கு பிடிக்காம தான் இருக்குது. ஏன்னா மனிதன் உண்மையை தேடுகிறவனாக இருக்கான், ஆனால் முழு உண்மையை ஏற்றுக்கிடாதவனாக இருக்கான். பாதி உண்மை போதும். இன்னும் சொல்லப்போனால் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப உண்மையை வளைத்து கொண்டே இருக்கிறது தான் மனிதனுடைய இயல்பாக இருக்குது. அதனால தான் பொய் அப்படின்னு உருவாக்குனது. பொய் அப்படிங்கிறது வெறும் கற்பனையா அப்படின்னா அப்படி இல்லை. பொய் அப்படிங்கக்கூடியதில் உண்மை இருக்குது, குறைவாக இருக்குது, அல்லது உண்மை மறைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொய்யை கூட அங்கீகரிக்கிறாங்க, தகுந்த நேரத்தில் தகுந்த விதமாக சொல்லணும் அப்படின்னு. அப்போ கதையை பற்றி புரிந்து கொள்வதற்கு, கதையை எழுதுவதற்கு, அல்லது கதை வழியாக உலகத்தை சந்திப்பதற்கு அந்த ஆசிரியர் சொன்ன அந்த வாசகம் கூட வந்துகிட்டே இருக்கு. இப்போ கூட நான் ஒரு புது நாவலோ புது கதையோ எழுதும் போது மனதுக்குள்ளே அந்த சொல் திரும்ப கேட்குது என்ன அப்படின்னா, இதில் எவ்வளவு கற்பனை எவ்வளவு உண்மை அப்படின்னு. ஏன்னா நான் ஒரு நாவல் எழுதினேன். இந்த நாவலில் வந்து அரட்டானம் அப்படிங்கிற ஊரை பற்றி அந்த நாவலில் வருது. ஒருவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறாரு, அந்த அரட்டானம் கோவிலுக்கு நான் போகணுமே, எப்படி சார் போகிறது அப்படின்னு. நான் சொன்னேன், அங்கே போகிறதுனா ஒரே ஒரு வழி, புத்தகத்துக்குள்ளே கூடி தான் போகணும். ஏன்னா அது என்னுடைய கற்பனையில் இருக்கிற ஊர், கற்பனையில் எழுதப்பட்ட மனிதர்கள். ஆனால் அந்த நாதஸ்வரம் நிஜமானது, நாதஸ்வர இசையை கேட்டு மயங்கிய மனிதர்கள் நிஜமானவர்கள். ஆனால் அந்த நாதஸ்வர இசை வாசிக்கப்பட்ட இடம் கற்பனையானது. அவரால் நம்ப முடியல, அப்படி இல்லாத எழுத்தை எழுத முடியுமா சார் அப்படின்னு. எழுதி படித்து அதை நீங்கள் நம்பி அந்த ஊருக்கு போகணும்னு விரும்புகிற அளவுக்கு உங்களை நிஜம்னு நம்ப வைக்கிறது இல்லையா, அதுதான் ஒரு படைப்பாற்றலினுடையது. கற்பனையினோட உச்சம் என்ன அப்படின்னா, கற்பனையை நீங்கள் நிஜத்திலிருந்து பிரிக்க முடியாது. பல நேரம் என்ன ஆகிடும் அப்படின்னா, நீங்கள் யாரோ ஒரு கதாபாத்திரமாக விரும்புகிறீங்க, கதாபாத்திரங்களை போல நடந்து கொள்கிறீங்க, அல்லது உங்களை பற்றியே யாராவது ஒருத்தர் கதாபாத்திரமாக மாற்றி எழுதிட மாட்டாங்களான்னு விரும்புகிறோம். அந்த அளவுக்கு கற்பனைக்கு வீச்சு இருக்குது. இப்போது இந்த தலைமுறை மெல்ல கற்பனையினுடைய அந்த ஆற்றலை இழந்துக்கிட்டே வராங்க, அல்லது கவனம் பெறவே இல்லை, அல்லது அவர்களுக்கு கற்பனையினுடைய அந்த ஒரு வசீகரம் பெருசாக இல்லை. அவங்க கற்பனைங்கிறதெல்லாம் ரெடிமேடு, யாரோ செயற்கையாக செய்து கொடுத்துருக்கக்கூடிய, யாரோ தயார் பண்ணி இந்த உலகத்துக்கு கொடுக்குற, அல்லது வணிக காரணங்களுக்காக இந்த உலகம் எதையெல்லாம் செயற்கையாக செய்தோ அதையெல்லாம் கற்பனையை நம்பிட்டே இருக்காங்க. கற்பனைங்கிறது ஒரு சாதாரண ஒரு இலையை நீங்கள் எடுத்துட்டு அந்த இலையை பற்றி கையில் நீங்கள் முன் வச்சுட்டு, தேவதச்சனோட ஒரு கவிதை வரி இருக்குது, ஒரு இலையினுடைய பின்பக்கம் முன்பக்கத்துக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு அவருடைய கவிதை வரி இருக்குது. அந்த ஒரு வரியை நீங்கள் யோசிக்கும் போது, அல்லது நீங்கள் கையில் ஒரு இலையை வச்சுட்டு யோசிக்கும் போது உங்களுக்கே தெரியும் என்னென்னா, எவ்வளோ சின்ன விஷயத்தில் எவ்வளோ பெரிய கற்பனை இருக்குது பாருங்கள். ஒரு முன்பக்கம் பின்பக்கத்துக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னா அது இலையை பற்றிய கவிதையாக என்ன இல்லையே. அப்போது ஒரு இலக்கியம் அல்லது ஒரு நல்ல உரை அல்லது நல்ல விஷயங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, அதனோட அலைகளை அவங்க மனதில் எழுப்பிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி அந்த சவுடையா இல்லை, சவுடையா மாதிரியான ஆசிரியர்கள் இல்லை, நீதி போதனை வகுப்புகளே இல்லை. இதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி நீதி அப்படிங்கிற சொல்லே இன்றைக்கி கேட்ட உடனே எல்லாருக்கும் கேலி பொருளாக மாறிடுச்சு. ஆனால் உண்மை அப்படி இல்லை. மனிதனுக்கு எல்லா காலத்துலேயும் நீதி வேணும், அறம் வேணும். நீதி மறுக்கப்படும் போதெல்லாம் அதுக்காக குரல் எழுப்ப வேணும். சொல்லப்போனால் எழுத்து, இலக்கியம் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையான ஒரு தேவை ஏதாவது இருக்குது அப்படின்னா அது நீதியின் குரலை ஒலிக்கிறது தான். அதுவும் யாருக்கான நீதி அப்படிங்கும் போது அது ஒரு சாமானியனுக்கான, அவனுக்கு மறுக்கப்பட்ட நீதிக்கான குரலை ஒலிக்கிறதுங்கிறதுல தான் இலக்கியம் பேரிலக்கியமாக மாறுது. எல்லா இதிகாசங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு குரல் இருக்குது அப்படின்னா அது அறத்தினுடைய, நீதியினுடைய, வாய்மையினுடைய குரல் தானே ஒலிக்குது. அது திரும்ப திரும்ப மனிதனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. என்ன அப்படின்னா, ஒரு படைப்பின் வழியாக உனக்கு அந்த நீதி கிடைக்கும். வாழ்க்கையில் மறுக்கப்பட்டிருந்தா கூட படைப்பில் அந்த நீதி கிடைக்கும். படைப்பில் இருந்து அதை இன்னொரு தலைமுறை நிஜமாக மாற்றும் அப்படின்னு. இது வந்து ஒரு இருவழி பாதை மாதிரி தான். ஒரு படைப்பில் இருக்கும், அது படைப்புலேருந்து கொஞ்ச நாள் ஆன உடனே வாழ்க்கைக்கு வரும், திரும்ப வாழ்க்கையிலேருந்து படைப்புக்கு வரும். ஆனால் எது படைப்புக்குள்ளேருந்து வாழ்க்கைக்கு போகும், வாழ்க்கையிலேருந்து எப்படி அது ஒரு படைப்பாக மாறுங்கிறது ஒரு விந்தை தான். அந்த வகையில் சௌடையா வந்து மறைமுகமாக என்னை எழுத்தை நோக்கி அல்லது எழுத்தினுடைய அந்த வசீகர கதவுகளை திறந்து விட்டதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். பல நேரங்களில் நான் மானசீகமாக அவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவர் அந்த முதல் கதவை திறந்து கற்பனையை வந்து உண்மையை புரிந்து கொள்ள வச்சிருக்கிறார் இல்லையா.
எவ்வளவோ மாறிடுச்சு, எவ்வளவோ எழுதிட்டேன், எவ்வளவோ புதிய கதைகளை புதிய படைப்புகளை படிச்சிருக்கேன், எழுதியிருக்கேனாலும் அந்த முதல் சந்திப்பு, அந்த முதல் நிகழ்ச்சி மறக்க முடியாதது தான். இந்த தருணத்தில் நான் மீண்டும் உங்களுக்கு வந்து என்ன சொல்லிக்கிடுவேன் அப்படின்னா, நீங்கள் எந்த கதையை படித்தாலும் அதில் கூட உண்மையையும் கற்பனையும் பாருங்கள். இந்த தட்டில் நீங்கள் இது சரி அல்லது இது தப்பு அல்லது இதுக்கு கூட அது குறைவுங்கிற அந்த எடை போடுறதை விட உண்மை கற்பனையால் எப்படி செழுமைப்படுது அல்லது கற்பனை உண்மையை எப்படி வந்து ஒளிர வைக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தீங்கன்னா கதையும் புரிஞ்சுக்கிடுவீங்க, கதை வழியாக இந்த வாழ்க்கையும் புரிஞ்சுக்கிடுவீங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.